Welcome to Padma's video.
இன்னைக்கு நம்ம பச்சரிசியும் ஜவ்வரிசியும் மிஷின்ல கொடுத்து அரைச்சி எப்படி வத்தல் செய்யலான்னு பார்க்கலாம்.
எவ்வளோ நல்லா பொறு பொறுன்னு இருக்குன்னு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம அரிசியும் ஜவ்வரிசியும் எவ்வளோ எடுக்கலான்னு பார்க்கலாம். நான் இந்த ஆழாக்குல தான் அளந்து காமிக்க போறேன். நீங்க ஒரு கிளாஸ்லயோ ஒரு கிண்ணத்துலயோ அளந்துக்கலாம். ஆனா அரிசியும் ஜவ்வரிசியும் ஒரே பாத்திரத்துல தான் அளக்கணும். இப்ப நான் இந்த ஆழாக்குல 4 ஆழாக்கு மாவு பச்சரிசி எடுத்துக்கிறேன். 4 ஆழாக்கு போட்டுட்டேன். இப்ப நம்ம அரிசியை எதுல அளக்குறோமோ அதுலயே ஜவ்வரிசி அளக்கணும். ஒரு ஆழாக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். 4 பங்கு அரிசிக்கு 1 பங்கு ஜவ்வரிசி எடுக்கணும். நீங்க அரிசியை கூடுதலா எடுக்க எடுக்க ஜவ்வரிசியும் நீங்க அதிகப்படுத்திக்கணும். இப்போ இந்த ஆழாக்குல நீங்க 5 ஆழாக்கு போட்டீங்கன்னா 1 கிலோ அரிசி இருக்கும். நீங்க 1 கிலோ அரிசி எடுத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கால் பங்கு ஜவ்வரிசி எடுத்துக்கணும். 4 பங்குக்கு 1 பங்கு ஜவ்வரிசி, அப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆழாக்கு போடும்போது ஒரு கால் பங்கு எக்ஸ்ட்ரா நீங்க எடுத்துக்கணும். பச்சரிசியை மட்டும் கழுவி நீங்க காய வச்சா போதும். ஜவ்வரிசியை நீங்க அப்படியே புடைச்சி கிளீன் பண்ணிட்டு சேர்த்துக்கணும். அதை கழுவி காய வைக்க வேண்டாம். இப்போ இது மாவு பச்சரிசி நீங்க கேட்டு வாங்கிக்கோங்க. இதை நல்லா கழுவி 2-3 டைம் நம்ம ரேஷன்ல கூட வாங்கிக்கலாம். ரேஷன் அரிசியா இருந்தாலும் நல்லா வரும். நல்லா கழுவி வெயில்ல காய வச்சு அப்புறம் தூசியெல்லாம் இருந்தா கல்லு மண்ணெல்லாம் புடைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நீங்க இந்த காஞ்ச பச்சரிசியையும் ஜவ்வரிசியையும் சேர்த்து மிஷின்ல கொடுத்து நல்லா பவுடரா அரைச்சு வாங்கிக்கணும். வத்தலுக்குன்னு சொல்லி நல்லா பவுடரா அரைச்சு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நீங்க வீட்டுல அதை கொண்டு வந்து நல்லா காய வச்சுட்டு சலிச்சு ஒரு டப்பால எடுத்து வச்சிருங்க. தேவைப்படுற அளவுக்கு அப்பப்ப எடுத்து நம்ம வத்தல் கிண்டிக்கலாம். இப்போ நான் அந்த மாதிரி எடுத்து வச்ச மாவுல ஒரு கிளாஸ் செஞ்சு காமிக்கிறேன். வீடியோக்காக நான் ஒரு கிளாஸ் தான் எடுத்து செஞ்சு காமிக்க போறேன். நீங்க நிறைய கூட எடுத்து செஞ்சுக்கலாம். நீங்க எடுக்கிற மாவை இந்த மாதிரி கிளாஸ்லயோ இல்ல ஒரு பாத்திரத்திலயோ அளந்துக்கணும். அப்பதான் தண்ணி நம்ம கரெக்டா அளந்து ஊத்த முடியும். இப்போ ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கணும். இல்லைன்னா இது மாதிரி குக்கரோடைய பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் கனமா இருக்கும். அதனால இப்போ தண்ணி ஊத்தணும். நம்ம எதுல அளக்குறோமோ அதுல 2.5 பங்கு தண்ணி ஊத்தணும். இந்த கிளாஸால நான் ஒரு கிளாஸ் மாவு எடுத்திருக்கேன். அப்போ 2.5 கிளாஸ் தண்ணி ஊத்தணும். இப்போ 2 கிளாஸ் ஊத்துறேன். இன்னும் ஒரு அரை கிளாஸ் ஊத்தணும். நீங்க எந்த பாத்திரத்துல அளக்குறீங்களோ அதுல தண்ணி அளந்து ஊத்திரணும். இதுல தேவையான அளவுக்கு பச்சை மிளகாய் விழுது போட்டுக்கலாம். நான் 2 பச்சை மிளகாய் அரைச்சு போட்டிருக்கேன். பெருங்காயத்தூள் போட்டுக்கணும்.
அடுத்து உப்பு போடணும். உப்பு வந்து கம்மியா போடணும். டேஸ்ட் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் போடணும். அப்படி இருந்துச்சுன்னா வத்தல் சாப்பிடும்போது சரியா இருக்கும். இப்ப வந்து சரி அளவு உப்பு போட்டிங்கன்னா வத்தல்ல வந்து உப்பு தெரியும். அதனால உப்பு வந்து மிதமா கரெக்டா போட்டுக்கணும். கூட போடக்கூடாது, சரியாவும் போடக்கூடாது. அடுத்து நம்ம ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விட்டுறணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் கிளற போறோம். அதனால நல்லா கொதிக்க விடுங்க. இப்ப பாருங்க, நான் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். நான் குக்கரை எடுத்துட்டு காமிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மாவு போட்டு கிளறலாம். கொஞ்சம் கொஞ்சமா மாவு போட்டு இன்னொரு கையால கிளறி விடுங்க. நீங்க நிறைய செய்யறதா இருந்தா 2 பேர் இருந்தா ஒருத்தர் மாவு போட்டுட்டு இன்னொருத்தர் கிளறி கொடுக்கலாம். இப்ப நான் கொஞ்சமா செய்யறதுனால அடுப்பு மேலேயே வச்சு கிளறிட்டு இருக்கேன் வீடியோக்காகவும். நீங்க வந்து பாத்திரத்தை கீழே வச்சு நல்லா கம்ஃபர்ட்டா நீங்க நல்லா கிளறி கொடுக்கலாம். ஏன்னா நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம், அதனால கீழே வச்சே கிளற முடியும். இப்ப கிளறும் போது சின்ன சின்ன கட்டிகள் இருக்க மாதிரி தெரியும். ஆனாலும் நீங்க நல்லா அதை வந்து அடிச்சு அப்படி கிளறும் போது எல்லாம் சரியாயிரும். நீங்க நிறைய செய்யறதா இருந்தா முத நாள் நைட்டு கூட கிளறி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில பிழியலாம். இப்ப நல்லா கிளறியாச்சு. கரண்டியில இருக்கிற இந்த மாவெல்லாம் எடுத்து விட்டுறலாம். இப்போ நல்லா சமப்படுத்திருங்க. இத ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். இது குக்கரா இருக்கிறதுனால நான் வந்து குக்கர் மூடியை போட்டே மூடி வச்சிடுறேன். நல்லா ஒரு அரை மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நீங்க 1 மணி நேரம் விட்டாலும் நல்லதுதான். இந்த சூட்லயே மாவும் நல்லா வெந்து கொடுக்கும். மாவும் ஆறி போயிரும். பிழியறதுக்கும் ஈஸியா இருக்கும் ஆறிடுச்சுன்னா. இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா கொஞ்சம் கெட்டியா இருக்கு பாருங்க. மாவும் நல்லா வெந்து நல்லா இருக்கு.
இப்போ நீங்கள் கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது மாதிரி தொட்டு பாருங்க, மாவு ஒட்டலை பாருங்க, மாவு நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம பிழிய ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி ஸ்டார் வச்சு தான் நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு கீழேயே பிழிஞ்சு காமிக்கிறேன். நான் மாடியில போய் பிழிய போறேன். இந்த மாதிரி ஒரு ஈரத்துணி போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி நீட்ட நீட்டமா பிழிஞ்சு விட்டுறணும்.
இப்போ வத்தல் நல்லா காஞ்சிருக்கு ஒரு நாளிலேயே. சப்போஸ் வத்தல் நல்லா காயலைன்னா 2 நாள் விட்டுட்டு அப்புறமா துணியிலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா பிஞ்சு பிஞ்சு போயிடும், முழுசா கிடைக்காது. இப்போ நீங்கள் வந்து துணிக்கு பின்னாடி பக்கம் தண்ணி தெளிச்சுட்டு எடுக்கும்போது நல்லா அப்படியே உறிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஈரம் இல்லாமல் காஞ்ச துணியில போட்டு 4 நாள் நல்லா காய வச்சுக்கணும். அப்பதான் வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கலாம், பூச்சி வண்டு எதுவும் வராது, கெட்டு போகாமல் இருக்கும். நான் நல்லா காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்க. இந்த மாதிரி காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு வத்தலை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். எவ்வளோ நல்லா சைஸ் பெருசாகுது பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய பச்சரிசியில் செஞ்ச neeta vathal. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.